வணக்கம். கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், கரூர், திருச்சி, மதுரை, சென்னை, தமிழ்நாடு மக்கள், இந்தியா மற்றும் உலக மக்களுக்கு அன்பு வணக்கம். திருப்பூர் தாராபுரம் ரோட்டில் கோவில் பேருந்துக்கு பக்கத்தில் அமைஞ்சக்கூடிய ஜெயம் கார்ஸுங்க. தரமான கார், ஏகப்பட்ட கார் வந்திருக்கு.
தரமான எஸ்யூவி தானே கொண்டு வந்திருக்கிறோம். வெறும் ஒரு 10,000 டவுன் பேமெண்ட் பண்ணுங்க. தரமான ஸ்கோடா ராபிட் தான் கொண்டு வந்திருக்குன்னா. ஸோ இது 2020 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கு. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஜீரோ டவுன் பேமெண்ட்ல லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுக்குறோம். ஸ்விஃப்ட் டிசைர் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா ஒரு நல்ல குவாலிட்டியில அதுவும் லோ மைலேஜ் ஓடின வண்டி வேணும். இந்த வண்டிக்கு ஒரு 50,000 டவுன் பேமெண்ட் இருந்தால் ரெண்டு ஃபோர்டு அஸ்பயர் கொண்டு வந்திருக்கிறோம். ஒன்று டீசல் வண்டி ஒன்று இருக்குங்க, பெட்ரோல் வண்டி இருக்குங்க. 50,000 டவுன் பேமெண்ட் இருந்தால் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபோர்டு அஸ்பயருங்க. இப்போ இந்த வண்டிக்கு ஒரு 50 to 60,000 down payment இருந்தால் டொயோட்டாவில் எட்டிஎஸ் கொண்டு வந்திருக்குங்க. இது 2013 மாடல், சிங்கிள் ஓனருங்க, பெட்ரோல் வெஹிக்கிள். ஒரு 2 to 2.5 லட்சம் வரைக்கும் லோக்கல் ஃபைனான்ஸ் ஆப்ஷன் பண்ணி கொடுக்கும். டாடா செஸ்ட் தான் பார்க்க போறோம். ஸோ 2016 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்கு. இந்த வண்டிக்கு ஒரு 50,000 டவுன் பேமெண்ட் இருந்தால் ஆல் ஓவர் தமிழ். 2017 மாடல், சிங்கிள் ஓனர்னா விடிஐ ஆப்ஷன், ஏர் பேக் ஒரு டைப். இந்த வண்டிக்கு ஒரு 50,000 டவுன் பேமெண்ட் இருந்தால் தரமான எஸ்யூவி தான் கொண்டு வந்திருக்கிறோம். சிங்கிள் ஓனர் நிசான் டெரானோ ஒரு 50,000 டவுன் பேமெண்ட் இருந்தால் ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம ஜெயம் கார்ஸ்ல லோன் ஆப்ஷன் பண்ணி. ஒரு மாருதி செல்லரியாங்க, ZXi variant. ஒரு 35,000 டவுன் பேமெண்ட் இருந்தால் தரமான வோல்க்ஸ்வேகன் போலோ 2 to 2.5 வரைக்கும் லோக்கல் ஃபைனான்ஸ் ஆப்ஷன் பண்ணி கொடுத்தோம். ஒரு தரமான ஹோண்டா ஜாஸ் தானே கொண்டு வந்திருக்கிறோம். 18 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கு. 50,000 டவுன் பேமெண்ட் இருந்தால் ஆல் ஓவர் தமிழ்நாடு டாடா செஸ்ட் தானே கொண்டு வந்திருக்கோம். இந்த வண்டிக்கு ஒரு 50,000 டவுன் பேமெண்ட் இருந்தால் ஆர்ஸ்ல ஒரு செவர்லெட் என்ஜாய் தான் கொண்டு வந்திருக்குன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கு. ஒரு 7 சீட் இருக்கு. நம்ம ஜெயம் கார்ஸ்ல 2,99,000 கோட் பண்றோம். டீசல் வண்டி வேணும், டீசல்ல ஒரு எஸ்யூவில உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோமேட்டிக் வேணும்னா தாராளமாக இந்த டஸ்டர் வந்து நம்ம ட்ரை பண்ணலாங்க. இந்த வண்டிக்கு ஒரு 50,000 டவுன் பேமெண்ட் இருந்தால் ஆள் ஒரு தரமான நிசான் மைக்ரா தானே கொண்டு வந்திருக்கும். 30,000 டவுன் பேமெண்ட் இருந்தால் போதும். கிளாம்பர் எடிஷன் தான் கொண்டு வந்திருக்குன்னா இது 2021 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கு. இதுக்கு ஒரு 30,000 டவுன் பேமெண்ட் இருந்தால் போதும். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த ஒரு வேகனார் தானே கொண்டு வந்திருக்கிறோம். இது 2015 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கு. இந்த வண்டிக்கு ஒரு 50,000 டவுன் பேமெண்ட் இருந்தால் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியே ஒரு ஆல்டோ 800 தான் கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வண்டிக்கு ஒரு 1.5 to 2 லட்சம் வரைக்கும் லோக்கல் ஃபைனான்ஸ் ஆப்ஷன். தரமான ரெனால்ட் டஸ்டர் தான் கொண்டு வந்திருக்கிறோம், 85 PS. இந்த வண்டிக்கு ஒரு 50,000 to 70,000 down payment இருந்தால் இயான்னா எரா பிளஸ் வேரியன்ட். திருப்பூர் சரௌண்டிங் இருக்கிறவங்களுக்கு ஒரு 1.25 to 1.5 லட்சம் வரைக்கும் லோக்கல் ஃபைனான்ஸ் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணா?
வணக்கம்ண்ணா. நல்லா இருக்குண்ணா.
சூப்பர்ண்ணா. ஜெயம் கார்ஸ் தரமான கார் இருக்குண்ணா. அது சர்வீஸ் ரெக்கார்டில் கார் வச்சிருப்பீங்க.
கண்டிப்பாங்கண்ணா. ஆமாங்க அண்ணா, எப்பயும் போல தானே நம்ம ஒரு 2 லட்ச ரூபா பட்ஜெட்லேருந்து ஒரு 7 லட்ச ரூபா பட்ஜெட் வரைக்கும் நம்ம ஸ்டாக் கொண்டு வந்துருக்குறோங்க.
இந்த வாரம் எந்த மாதிரி கார்ஸ்லாம் பார்க்க போகிறோண்ணா? ஓகேண்ணா.
ஸோ எல்லாமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ரெக்கார்டும் கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ அண்டர் பார்ட்ஸு, கிளச்சு, suspension எல்லாமே செக் பண்ணி தான் நம்ம வண்டி கொண்டு வந்திருக்கோம்.
தரவை செக் பண்ணி தான் எடுத்துருப்பீங்க.
ஆமாங்க, பாடி லைன் வரைக்கும் எல்லாமே தெளிவாக தான் இருக்கும். ஸோ எடுத்தால் அப்படியே நம்ம யூஸ் பண்ணுற கண்டிஷனில் தான் நான் வண்டி இருக்குங்கண்ணா.
ஓகே, நம்மளோட வந்து Branch 1 Branch 2 இருக்குண்ணா. நல்லா போயிட்டு இருக்குண்ணா.
ஆமாங்கண்ணா, நல்லா போயிட்டுருக்குங்கண்ணா.
சூப்பர்ண்ணா. லொக்கேஷன் சொல்லிடுங்கண்ணா அப்படியே.
வணக்கம்ண்ணா, என்னோட நேம் ராமஜெயம்ண்ணா. என்னோட ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூரில் தாராபுரம் ரோடுங்கண்ணா, கோயில்வழி பஸ் ஸ்டாண்டுங்க. ஸோ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நம்ம Jayam Cars Branch 1 அமைஞ்சிருக்குங்கண்ணா. இன்னொரு ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் ஊத்தங்கரைங்க.
ஓகேண்ணா.
ஸோ நம்ம ஊத்தங்கரையில் திருவண்ணாமலை பைபாஸ் மெயின் ரோட் பேஸ்லேயே அந்த ஆஃபீஸ் நம்மளோட ஆஃபீஸ் லொக்கேஷன்.
ரெண்டோட கேட்லாக்கும் பார்த்துக்கலாம் இல்லைங்க.
ஆமாண்ணா, நம்ம நம்பர் கொடுக்குறேண்ணா, கேட்லாக் நம்பர். ரெண்டு ஆஃபீஸில் இருக்கிற வண்டி நம்ம பார்த்துக்கலாங்கண்ணா.
ஓகே மக்களே, வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் திருப்பூர் வந்து எடுத்துக்கலாங்க. இல்லை கிருஷ்ணகிரி உங்களுக்கு பக்கம் வந்து நீங்கள் அங்கே போய் எடுத்துக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கார் இருக்குது. தமிழ்நாடு லோன் பண்ணி தர முடியுங்கண்ணா.
தாராளமாக நான் சிபில் நல்லா இருக்கும் பட்சத்தில் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு 2014க்கு மேலே இருக்கிற மாடலுக்கு நம்ம all over Tamil Nadu loan option பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஸோ 2014க்கு கீழே இருக்கிற மாடலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் சரௌண்டிங் கோயம்புத்தூர், ஈரோடு, கரூர் அந்த சைடு இருக்கிறவங்க, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஊத்தங்கரை, கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட், ஊத்தங்கரை சரௌண்டிங் இருக்கிறவங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸ் ஆப்ஷனும் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
ஓகேண்ணா. ஸோ அவ்வளோ தமிழ் லோன் பண்ணிக்கலாம், இல்லாட்டி பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸும் பண்ணிக்கலாம்.
ஆமாம், லோக்கல் ஃபைனான்ஸும் பண்ணிக்கலாங்கண்ணா.
அது மாதிரி கார் எக்ஸ்சேஞ்ச் இருக்கலாம்.
தாராளமான எக்ஸ்சேஞ்சும் பண்ணிக்கலாம்ண்ணா நமக்கு.
என்ன பட்ஜெட்லேருந்து கார் இருக்குங்க?
ஆனால் நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபா பட்ஜெட்லேருந்து ஒரு 7 லட்ச ரூபா பட்ஜெட் வரைக்கும் வண்டி கொண்டு வந்துருக்குறேண்ணா.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் இருக்குங்க. ஓட்டி போகிற கார்லேருந்து எல்லாமே இருக்குது. வாங்க டேரக்டாக வீட்டுக்குள்ள போயிட்டு ஃபுல்லாக பார்த்துடலாம். நம்ம Jayam Cars பஸ் ஸ்டாப் பார்க்க போகிறோம்னா
இப்போ ஸ்விஃப்ட் டிசைருங்க. ஸோ VXI optional வேரியண்ட்டுங்கண்ணா. 2016 model, சிங்கிள் ஓனர் condition இருக்குது. வெறும் 38,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்கன்னா ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்கும். ஸோ ஒரு VXI option variant தாங்கண்ணா வண்டி. ஸோ நாலு டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு 90% பட்டன் இருக்கும். ஸோ VXI இருந்தாலும் ஆப்ஷன்றதால உங்களுக்கு டியூல் ஏர் பேக் வந்துடும்னா, ABS வந்துடும், கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும்னா ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோலோட. ஸோ சீட் கவர்லாம் நல்லா பிராண்டடாக போட்டுருக்காங்க. So cut mat, floor mat, noodles mat எல்லாமே இருக்கும். நாலு டயரும் பார்த்தீங்கன்னா 90% பட்டன் இருக்குது. வண்டியில் ஒரு சின்ன டென்ட் ஸ்க்ராச்சஸ் கூட கிடையாதுங்கண்ணா. க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க.
தெளிவு பாடிலாம் தெளிவாக இருக்குங்க.
ஆமாங்கண்ணா, பாடி லைனும் சரி, இன்டீரியர் எக்ஸ்டீரியரும் சரி, எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு ஸ்விஃப்ட் டிசைர் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு நல்ல குவாலிட்டியில் அதுவும் லோ மைலேஜ் ஓடின வண்டி வேணும்னா தாராளமாக இந்த வண்டி நம்ம எடுக்கலாங்கண்ணா.
லோன் எவ்வளோ பண்ணலாம்ண்ணா?
ஆனால் இது வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2016 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம Jayam Carsல 4,95,000 கோட் பண்ணுறேன். ஃபிக்ஸடு கிடையாதுன்னா ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியல் ஆப்ஷன் பண்ணிக்கலாங்கண்ணா. இந்த வண்டிக்கு ஒரு 50,000 டவுன் பேமெண்ட் இருந்தால் ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருக்கும் பட்சத்தில் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. அப்புறம் நெக்ஸ்ட் நம்ம Jayam Carsல ஒரு தரமான SUV தானே கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ 2022 மாடல், சிங்கிள் ஓனர் நிசான் மேக்னெட்டுங்கண்ணா. XL variant பெட்ரோலுங்க. வெறும் 15,000 கிலோமீட்டர் தான் நான் வண்டி ஓடி இருக்கு. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குங்கண்ணா.
லோ கிலோமீட்டர் அவ்வளோதாங்களா?
ஆமாங்கண்ணா. ஸோ ஒரு ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் தான். டியூல் ஏர் பேக் வந்துடும்னா, ABS வந்துடும், கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும்ண்ணா, ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோலோட. ஸோ பிராண்டடாக இருக்கும் பாருங்கண்ணா வண்டி.
நீட்டாக இருக்குங்க,
அப்படியே அந்த புது வண்டியோட வாசம் கூட போகாமல் இருக்குது பாருங்க. ஸோ வண்டி பல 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 ஒரு புது வண்டி என்ன கண்டிஷன் இருக்கோ அப்படியே எடுத்து ஜஸ்ட் யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க,
ஆயில் சர்வீஸ்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் நவம்பர் மாதம் தான் பண்ணியிருக்காங்கண்ணா. ஸோ இன்னொரு 1 இயருக்கு நீங்கள் ஆயில் சர்வீஸ் கூட பண்ண வேண்டியதில்லை. வண்டி எடுத்தால் ஜஸ்ட் ஒரு வாட்டர் வாஷ் பண்ணி நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணுற கண்டிஷன் தாங்கண்ணா.
நீட்டாக இருக்குண்ணா. ப்ரைஸ் எவ்வளோங்க?
அண்ணா, இது 2022 model Nissan Magnite, single owner condition, low mileage ஓடின வண்டினா இந்த வண்டிக்கு நம்ம Jayam Carsல வெறும் 5,80,000 கோட் பண்ணுறேன். ஃபிக்ஸட் கிடையாதுன்னா இதுல இருந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
லோன் எவ்வளோ பண்ணலாண்ணா?
ஆனால் இந்த வண்டிக்கு உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தது அப்படின்னா வெறும் ஒரு 10,000 டவுன் பேமெண்ட் பண்ணுங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருக்கும் பட்சத்தில் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துறேன்.
சூப்பர்ண்ணா,
அப்புறம் நெக்ஸ்ட் நம்ம Jayam Carsல ஒரு தரமான ஸ்கோடா ராபிட் தான் கொண்டு வந்திருக்குன்னா. ஸோ இது 2020 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பெட்ரோல் வெஹிக்கிள்ங்கண்ணா. ஸோ எலகன்ஸில் பெட்ரோல் வெஹிக்கிள், ஃபுல் ஆப்ஷன் வண்டி தாங்கண்ணா. ஸோ வண்டி டென்ட் ஸ்க்ராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாமல் க்ளீனாக இருக்குங்கண்ணா. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா டியூல் ஏர் பேக் வந்துடும்னா, ABS வந்துடும், கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும், டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டத்தோட. ஸோ ஒரு 6 ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் தான் பெட்ரோல் வெஹிக்கிளில்.
நீட்டாக இருக்குங்க.
ஸோ வண்டி வந்து ஃபுல்லி லோடட் வண்டிங்கண்ணா. So power steering, power window, AC வந்துடும்ண்ணா, dual air bag வந்துடும், க்ரூஸ் கண்ட்ரோல் ஆப்ஷன் வந்துருங்கண்ணா.
பாடி லைனும் ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். ஸோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு ரேபிட் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த வண்டியை ட்ரை பண்ணலாம்னா. இது ஒரு யூனிக்கான கலரில் கொண்டு வந்திருக்கிறோம்.
கலரு செம்மையாக இருக்குண்ணா. ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
ஆனால் இது 2020 மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் 6,75,000 ரூபா கோட் பண்ணுறோன்னா ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்கன்னா ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோசியல் ஆப்ஷன் பண்ணிக்கலாங்கண்ணா. உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் ஆல் ஓவர் தமிழ்நாடு 0 டவுன் பேமெண்ட்டில் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
முன்பணமே தேவையில்லை.
முன்பணமே தேவையில்லைங்கன்னா ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா ஃபுல் லோன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
ஓகேண்ணா.
நெக்ஸ்ட் நம்ம ஜெயம் கார்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயம் கார்ஸில் ரெண்டு ஃபோர்டு அஸ்பயர் கொண்டு வந்துருக்கிறோம். ஒன்று டீசல் வண்டி ஒன்று இருக்குங்க, பெட்ரோல் வண்டி இருக்குங்க. ஃபஸ்ட்டு பெட்ரோல் வண்டி பார்த்துடலாங்கண்ணா. ஸோ இது 2017 மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. 97,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னா ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குங்கண்ணா. ஸோ ட்ரெண்ட் ப்ளஸ் வேரியண்ட்டுங்கண்ணா. ஸோ ஒரு மிட் வேரியண்ட்டு. வண்டியோட ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி லோடோட தான் இருக்குங்கண்ணா. பாடி லைனும் ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா power window, power steering, AC வந்துடும்னா, டியூல் ஏர் பேக் வந்துடும், கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும்னா.
நீட்டாக இருக்கும் சீட் கவர்ஸ் எல்லாமே.
ஸோ ரொம்ப ஸ்மூத்னஸாக இருக்குண்ணா இன்ஜின்லாம். பெட்ரோல் வண்டி, மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான வண்டிங்கண்ணா. பாடி லைனும் பாருங்க ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டி எடுத்தால் எந்த ஒரு மேஜர் ஒர்க்கும் பார்க்க வேண்டாம்னா ஜஸ்ட் நம்ம அப்படியே எடுத்து ரன் பண்ணுற கண்டிஷனில் தானே இருக்குது.
ஒயிட் கலரில் க்ளீனாக இருக்குண்ணா. ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
ஆனால் இது 2017 மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் 3,69,000 ரூபா கோட் பண்ணுறோன்னா ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோசியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
லோன் எவ்வளோ பண்ணலாங்க?
நான் இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 டவுன் பேமெண்ட் இருந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருக்கும் பட்சத்தில் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
சூப்பர்ண்ணா. நான் அடுத்து ரெண்டாவது ஃபோர்டுங்க.
ப்ரோ நெக்ஸ்ட் அதே இதுங்க ஃபோர்டு அஸ்பைருங்க. இது 2015 மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதுவும் ட்ரெண்ட் ப்ளஸ் வேரியண்ட்டுங்கண்ணா, டீசல் வெஹிக்கிள்ங்க. 85,000 கிலோமீட்டர் வண்டி டிரைவ் ஆயிருக்கும். ஸோ ஒரு ஒசூர் ரிஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிள்ங்கண்ணா. ஸோ வண்டியோட ஃபீச்சர்ஸ் பாருங்கண்ணா. So power window, power steering, AC வந்துடும்ண்ணா, dual air bag வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும் ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோலோட. ஸோ ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு செடான் வெஹிக்கிள் வேணும், அதுவும் மைலேஜ் டீசலில் மைலேஜ் நல்ல மைலேஜ் வேணும்னு நினைக்கிறவங்க நம்ம அந்த ஃபோர்டு ஆஸ்பயர் தாராளமாக ட்ரை பண்ணலாங்க. வண்டி ஒரு 20லேருந்து 22 வரையுமே கிளைம் பண்ணலாம் நான் மைலேஜை பொறுத்த வரைக்கும்.
இப்போ டீசல் வண்டி வரதே இல்லைங்க ப்ரோ.
ஆமாங்க ப்ரோ.
ப்ரைஸ் சொல்லுங்க ப்ரோ.
ப்ரோ இது 2015 செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் 3,69,000 தான் கோட் பண்ணுறோம். இதுவும் ஃபிக்ஸட் கிடையாதுங்க, ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோசியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்க.
இதுக்கு லோன் எவ்வளோ பண்ணலாங்க?
இப்போ இந்த வண்டிக்கு ஒரு 50 to 60,000 down payment இருந்தால் ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருக்கும் பட்சத்தில் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்க.
ஓகேண்ணா.
ப்ரோ நெக்ஸ்ட் நம்ம ஜெயம் கார்ஸில் ஒரு டொயோட்டாவில் எட்டிஎஸ் கொண்டு வந்துருக்குறேங்க. இது 2013 மாடல் சிங்கிள் ஓனருங்க, பெட்ரோல் வெஹிக்கிள், 85,000 கிலோமீட்டர் டிரைவ் ஆயிருக்கும். ஸோ பாடியிலாம் ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்குங்க. எட்டிஎஸ் எங்கேயுமே கிடைக்கிறது இல்லைங்கண்ணா, ரொம்ப டிமாண்டாக போயிட்டுருக்கு. ஸோ நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. இது 2013 மாடல் சிங்கிள் ஓனர்னா. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா டியூல் ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும்னா, கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் எடுத்துகிட்டு ஜேவிசி மியூசிக் சிஸ்டம் போட்டிருக்காங்க. So power window, power steering, AC எல்லாமே பர்ஃபெக்ட் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. ஒரு நல்ல மைலேஜ், நான் பெட்ரோலாக இருந்தாலும் ரொம்ப மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான வெஹிக்கிள்ண்ணா. அதுவும் மைலேஜும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 18 வரையுமே கிளைம் பண்ணிக்கலாங்க.
நீட்டாக இருக்குண்ணா. ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
நான் இது 2013 மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் 3,75,000 ரூபா கோட் பண்ணுறோன்னா ஃபிக்ஸட் கிடையாதுங்க, ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோசியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
லோன் எவ்வளோ பண்ணலாம்?
நான் இந்த வண்டிக்கு நம்ம திருப்பூர் சரௌண்டிங், ஊத்தங்கரை சரௌண்டிங் இருக்கிறவங்களுக்கு ஒரு 2 to 2.5 லட்சம் ரூபா வரைக்கும் லோக்கல் ஃபைனான்ஸ் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
லோன் எவ்வளோ பண்ணணும்?
ஆனால் இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லோக்கல் ஃபைனான்ஸ் ஆப்ஷன் தானே பண்ண முடியும். ஸோ இது 2013 மாடல்ன்றதுனால இந்த வண்டிக்கு ஒரு 2 to 2.5 லட்சம் வரைக்கும் லோக்கல் ஃபைனான்ஸ் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. ஸோ ஒரு ரெண்டு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மைனராக ஒரு ஸ்க்ராச்சஸ் இருக்கும். ஸோ பம்பர் லைட்டாக உள்ளே போயிருக்கும் அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல ஒரு மைனர் ஸ்க்ராச்சஸ் இருக்கும். எல்லாமே நீட்டாக பார்த்து க்ளீனாக நம்ம ரெடி பண்ணியே கொடுத்துடலாங்க.
ஓகேண்ணா.
இப்போ நெக்ஸ்ட் நம்ம ஜெயம் கார்ஸில் ஒரு டாடா ஜெஸ்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ 2016 மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 98,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்கண்ணா. ஸோ ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்கும். ஸோ எக்ஸ்எம்எஸ் வேரியன்ட் தாங்கண்ணா. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா டியூல் ஏர் பேக் வந்துடும்னா, ஏபிஎஸ் வந்துடும், கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும்னா, ஹர்மன் மியூசிக் சிஸ்டம், சீட் கவர்லாம் நல்லா பிராண்டடாக போட்டிருக்காங்க.
நீட்டாக இருக்கும் Tata Zest.
So cut mat, floor mat, noodles mat, seat cover எல்லாமே இது பண்ணிக்கலாம்னா. ஸோ லைட்டாக ஒரு மைனர் ஸ்க்ராச்சஸ் இருக்குது. ஸோ இதையும் நம்ம வந்து நீட்டாக பார்த்து கொடுத்துடலாங்கண்ணா. ஸோ வண்டி நம்பர் பாருங்க, அது இல்லாமல் 7444 ஃபேன்சி ரிஜிஸ்ட்ரேஷனோட இருக்குங்கண்ணா.
7444 7444 சூப்பராக இருக்குண்ணா. ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
ஆனால் இது 2016 மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் 3,75,000 ரூபா கோட் பண்ணுறோன்னா ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோசியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
லோன் எவ்வளோ பண்ணணும்?
இந்த வண்டிக்கு ஒரு 50,000 டவுன் பேமெண்ட் இருந்தால் ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருக்கும் பட்சத்தில் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்க. நான் நெக்ஸ்ட் நம்ம ஜெயம் கார்ஸில் ஒரு தரமான ஸ்விஃப்ட் விடிஐ ஆப்ஷனல் தானே கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ இது 2017 மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 1.16 ஓடி இருக்குங்கண்ணா. ஸோ பாடியிலாம் பாருங்க, ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். டென்ட் ஸ்க்ராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் சூப்பராக இருக்குங்கண்ணா. ஸோ வண்டி வந்து பார்த்தீங்கன்னா விடிஐ ஆப்ஷன்ன்றதுனால நமக்கு டியூல் ஏர் பேக் வந்துடும்னா, ஏபிஎஸ் வந்துடும், கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும்னா, சீட் கவர்லாம் நல்லா பிராண்டடாக போட்டிருக்காங்க. ஸோ ஸ்விஃப்ட் அதுவும் மைலேஜ் வேணும், நல்ல பர்ஃபார்மன்ஸும் வேணும், கலரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட்டுங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளஸ்ஸான வண்டி கொண்டு வந்திருக்கிறோம்.
ஒயிட் கலர் ஸ்விஃப்ட் ஜம்முன்னு இருக்கும்.
ஸோ டீசல்னா நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸோடு இருக்குங்கண்ணா வண்டி, நல்ல மைலேஜும் கிடைக்குண்ணா. டீசல் ஸ்விஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 20லேருந்து 22 வரையுமே கிளைம் பண்ணிக்கலாங்கண்ணா.
நீட்டாக இருக்குண்ணா. ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
ஆனால் இது 2017 மாடல் சிங்கிள் ஓனர்னா விடிஐ ஆப்ஷன் ஏர் பேக் ஒரு டைப்பு. இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் 4,95,000 கோட் பண்ணுறோன்னா ஃபிக்ஸட் கிடையாதுங்கண்ணா. இதுலேருந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோசியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
ஸ்விஃப்ட்டுக்கு லோன் எவ்வளோ பண்ணணும்?
ஆனால் இந்த வண்டிக்கு ஒரு 50,000 டவுன் பேமெண்ட் இருந்தால் ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருக்கும் பட்சத்தில் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. அப்புறம் நெக்ஸ்ட் நம்ம ஜெயம் கார்ஸில் ஒரு தரமான எஸ்யூவி தான் கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ 2016 மாடல் சிங்கிள் ஓனர் நிசான் டெரானோ XL 85 பிஎஸ்ங்க. ஸோ டாப் எண்ட் வேரியண்ட்னா ஸோ 1,16,000 ரன் ஆயிருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்கும். ஸோ வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா டியூல் ஏர் பேக் வந்துடும்னா, ஏபிஎஸ் வந்துடும், டஸ்கின் செட் எக்ஸ்ட்ரா இன்பில் பண்ணியிருக்காங்க, ரிவர்ஸ் கேமராவோட. சீட் கவர்லாம் நல்ல பிராண்டடாக போட்டிருப்பாங்க. ஸோ ஒரு 85 பிஎஸ்ன்றதுனால உங்களுக்கு நல்ல மைலேஜ் கிடைக்குங்கண்ணா. ஸோ 20 வரையுமே தாராளமாக கிளைம் பண்ணிக்கலாம்.
நல்ல mileage.
So rear bumper extra போட்டிருக்காங்க. ஒரு ஃபேன்சி ரிஜிஸ்ட்ரேஷனோட இருக்குங்கண்ணா. ஸோ பாடி லைன்லையும் டென்ட் ஸ்க்ராச்சஸ் அந்த மாதிரி எல்லாமே எதுவுமே கிடையாதுங்கன்னா க்ளீனாக இருக்கும். வண்டி எடுத்தால் ஒரு ஜஸ்ட் ஒரு வாட்டர் வாஷ் பண்ணி நம்ம அப்படியே யூஸ் பண்ணுற கண்டிஷனில் தானே இருக்குது.
ஃபேன்சி நம்பரோட தெளிவாக இருக்குண்ணா. ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
ஆமாங்க, இது 2016 மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் 4,89,000 கோட் பண்ணுறோன்னா ஃபிக்ஸட் கிடையாது. ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
லோன் எவ்வளோ பண்ணணும்?
ஆனால் இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 டவுன் பேமெண்ட் இருந்தால் ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம ஜெயம் கார்ஸில் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாம். அப்புறம் நெக்ஸ்ட் நம்ம ஜெயம் கார்ஸில் ஒரு மாருதி செல்லரியாங்க, ZXI variant. So AMT gear box வண்டிங்க. ஸோ 2016 மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 88,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குங்கண்ணா.
ஸோ பாடியில் எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராச்சஸ் அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்கண்ணா. நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஒரு ஜெட்எக்ஸ்ஐ வேரியன்ட் வந்து ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி தாங்கண்ணா. டியூல் ஏர் பேக் வந்துடும்னா, ஏபிஎஸ் வந்துடும், டச்ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் போட்டிருக்காங்க ரிவர்ஸ் கேமராவோட. ஸோ ஆட்டோமேட்டிக் ஒரு ஹேட்ச்பேக்கில் ஒரு ஆட்டோமேட்டிக் ஒரு சிட்டிக்குள்ளே ட்ரைவ் பண்ணுறவங்களுக்கு வேணுன்றவங்க தாராளமாக செலேரியோ ட்ரை பண்ணலாம். மைலேஜுமே பார்த்தீங்கன்னா ஒரு 18லேருந்து 20 வரையுமே கிளைம் பண்ணிக்கலாங்கண்ணா.
செலரியோ ஆட்டோமேட்டிக் நீட்டாக இருக்குது. ப்ரைஸ் எவ்வளோ?
பாடியிலும் ரொம்ப தெளிவாக இருக்கும். டயர் நாலு டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு 50% பட்டன் இருக்குன்னா எடுத்தால் எந்த ஒரு மேஜர் ஒர்க்கும் பார்க்க வேண்டாம். ஜஸ்ட் நம்ம அப்படியே எடுத்து ரன் பண்ணுற கண்டிஷனில் தானே இருக்கும்.
ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
நான் 2016 மாடல் சிங்கிள் ஓனர் ZXi automatic வண்டிங்கன்னா இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் 3,69,000 கோட் பண்ணுறேன். ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லைனா ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துக்கலாங்கண்ணா.
லோன் எவ்வளோ பண்ணணும்?
நான் இந்த வண்டிக்கு ஒரு 35,000 டவுன் பேமெண்ட் இருந்தால் ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருக்கும் பட்சத்தில் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. அப்புறம் நெக்ஸ்ட் நம்ம ஜெயம் கார்ஸில் ஒரு தரமான வோல்க்ஸ்வேகன் போலோங்கண்ணா. ஸோ கம்ஃபர்ட் லைன் வேரியன்ட்டு டீசலில் 2013 மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குன்னா 85,000 கிலோமீட்டர் டிரைவ் இருக்கும். ஸோ பாடியிலாம் ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க.
ரெட் கலரில் செம்மையாக இருக்குது.
ஆமாங்க. ஸோ வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா power window, power steering, AC வந்துடும்னா டச்ஸ்க்ரீன் செட்டு எக்ஸ்ட்ரா இன்பில் பண்ணியிருக்காங்க ரிவர்ஸ் கேமராவோட. சீட் கவர்லாம் நல்லா பிராண்டடாக போட்டிருப்பாங்க. Cut mat, floor mat, noodles mat எல்லாமே எக்ஸ்ட்ரா இன்பில் பண்ணியிருக்காங்க. வண்டி எடுத்து எந்த ஒரு ஒர்க்கும் பார்க்க வேணாம். ஜஸ்ட் எடுத்து நீங்கள் அப்படியே எடுத்து ரன் பண்ணுற கண்டிஷனில் தான் இருக்குது. பாடியில ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது.
ரெட் கலரில் செம்மையாக இருக்குண்ணா. ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
நான் 2013 மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் வெறும் 3,15,000 கோட் பண்ணுறோன்னா ஃபிக்ஸட் கிடையாதுங்க. ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாம்னா இந்த வண்டிக்கு நம்ம திருப்பூர் சரௌண்டிங் இருக்கிறவங்களுக்கு லோக்கல் பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 to 2.5 வரைக்கும் லோக்கல் பாயிண்ட்ஸ் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் நம்ம ஜெயம் கார்ஸில் ஒரு தரமான ஹோண்டா ஜாஸ் தானே கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ 2018 மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 52,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குங்கன்னா ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. ஸோ ஒரு விஎக்ஸ் வேரியன்ட் தான், ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி பெட்ரோலில். ஸோ கீலெஸ் என்ட்ரி வந்துடும்னா புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும், டியூல் ஏர் பேக் வந்துடும்னா ஏபிஎஸ் வந்துடும், க்ரூஸ் கண்ட்ரோல் ஆப்ஷன் வந்துடும்னா. ஸோ சிவிடி கியர் பாக்ஸுங்கண்ணா வண்டி. பாடியிலாம் ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். Power window, power steering, AC எல்லாமே பர்ஃபெக்ட் கண்டிஷனில் இருக்குங்கண்ணா. ஸோ ஒரு லோ மைலேஜ் ஓடணும், ஒரு ஹோண்டா ஜாஸ் வேணும்னா தாராளமாக இந்த வண்டி எடுக்கலாங்க. ஸோ பாடி லைன் ஆகட்டும், இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நீட் அண்ட் க்ளீனாக இருக்குங்கண்ணா.
ஹோண்டா ஜாஸ் சில்வர் கலர் செம்மையாக இருக்குது. ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
நான் 2018 மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. அது லோ மைலேஜ் ஓடணும் வண்டினா இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் 4,95,000 கோட் பண்ணுறேன். ஃபிக்ஸட் கிடையாது, ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
லோன் எவ்வளோ பண்ணலாம்?
நான் இந்த வண்டிக்கு ஒரு 50,000 டவுன் பேமெண்ட் இருந்தால் ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருக்கும் பட்சத்தில் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்க. நெக்ஸ்ட் நம்ம ஜெயம் கார்ஸில் ஒரு தரமான டாடா ஜெஸ்ட் தானே கொண்டு வந்திருக்கோம். எக்ஸ்எம் வேரியன்ட் நான் பெட்ரோலில் 2016 மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 1,15,000 கிலோமீட்டர் டிரைவிங் இருக்கும். ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குங்கண்ணா. ஸோ வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா power window, power steering, AC வந்துடும். டச்ஸ்க்ரீன் செட்டு எக்ஸ்ட்ரா இன்பில் பண்ணியிருக்காங்கண்ணா ரிவர்ஸ் கேமராவோட. ஸோ சீட் கவர்லாம் நல்ல பிராண்டடாக போட்டிருப்பாங்க. கட் மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. வண்டி எடுத்தால் எந்த ஒரு மேஜர் ஒர்க்கும் பார்க்க வேண்டாம். ஸோ அப்படியே எடுத்து நீங்கள் ரன் பண்ணிக்கலாம். நான் பாடியிலேருந்து ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும்.
ஸோ பெட்ரோல் வண்டின்றதால உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக இருக்குங்கண்ணா. ஸோ அது இல்லாமல் டாடா ஜஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பில்ட் குவாலிட்டி தானே. பில்ட் குவாலிட்டி சரி, வண்டி உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸும் சரிங்கண்ணா. அட்டகாசமாக இருக்கும் வண்டி ஓட்டுறதுக்கு.
சூப்பர்ண்ணா. பாடி குவாலிட்டி செம்மையாக இருக்குங்க. ப்ரைஸ் சொல்லுங்கண்ணா.
ஆனால் 2016 மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் 3,69,000 கோட் பண்ணுறோன்னா இதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியல் ஆப்ஷன் பண்ணி கொடுக்கலாங்கண்ணா.
லோன் எவ்வளோ போகலாங்க?
நான் இந்த வண்டிக்கு ஒரு 50,000 டவுன் பேமெண்ட் இருந்தால் ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருக்கும் பட்சத்தில் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாம். ப்ரோ, நெக்ஸ்ட் நம்ம ஜெயம் கார்ஸில் ஒரு செவர்லெட் என்ஜாய் தான் கொண்டு வந்திருக்குங்கண்ணா. ஸோ 2014 மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி 75,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்கண்ணா. பெட்ரோல் வண்டிங்கண்ணா. ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு 7 சீட்டர் வேணுன்றவங்க தாராளமாக இந்த என்ஜாய் ட்ரை பண்ணலாங்க. ஸோ ஒரு எல்எஸ் வேரியன்ட்டு பெட்ரோலில் ஒரு மிட் வேரியன்ட் வண்டி தாங்கண்ணா. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா power window, power steering, AC வந்துருண்ணா. Pioneer music system extra inbuilt பண்ணியிருக்காங்க. ஸோ அது இல்லாமல் ரூப் ஏசி வந்துருங்கண்ணா இந்த வண்டியில்.
லோ பட்ஜெட் ஒரு 7 சீட்ரு.
ஆமாங்கண்ணா. ஸோ ஒரு மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக இருக்கும் பெட்ரோல் வண்டியில். 4 டயரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிக்ஸ்டோன் டயர் போட்டிருக்காங்கன்னா ஒரு 80% பட்டன் இருக்குது. பாடி லைனில் ஒரு சின்ன டென்ட் ஸ்க்ராச்சஸ் கூட கிடையாதுங்கண்ணா. வண்டி எடுத்தால் நீங்கள் அப்படியே எடுத்து ஜஸ்ட் ரன் பண்ணுற கண்டிஷனாக இருக்கும். ஒரே ஒரு மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா விண்ட்ஷீல்டு மட்டும் லைட்டாக கிராக் ஆகிருக்கும். ஸோ இதுவும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி கொடுத்துடலாங்கண்ணா.
ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
ஸோ பாடியிலாம் ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும் மற்றபடி. ஸோ 2014 மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த ஒரு 7 சீட் இருக்குது. நம்ம ஜெயம் கார்ஸில் 2,99,000 கோட் பண்ணுறோன்னா இதுவும் ஃபிக்ஸடில் ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
லோன் எவ்வளோ பண்ணலாண்ணா?
நான் இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் சரௌண்டிங் இருக்கிறவங்களுக்கு ஒரு 1.5 லட்ச ரூபா டு 2 லட்ச ரூபா வரைக்கும் லோக்கல் ஃபைனான்ஸ் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
ஓகே.
ப்ரோ, டீசல் வண்டி வேணும், டீசலில் ஒரு எஸ்யூவியில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோமேட்டிக் வேணும்னா தாராளமாக இந்த டஸ்டர் வந்து நம்ம ட்ரை பண்ணலாங்க. இது 2016 model single owner Renault Duster RX optional automatic வெஹிக்கிள்னா. So வண்டி 1,32,000 கிலோமீட்டர் டிரைவிங் இருக்கும். ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குங்கண்ணா. ஸோ வண்டி வந்து டாப் எண்ட் வேரியன்ட்ன்றதுனால டியூல் ஏர் பேக் வந்துடும்னா, ஏபிஎஸ் வந்துடும், டஸ்கின் செட்டு எக்ஸ்ட்ரா இன்பில் பண்ணியிருக்காங்க, ரிவர்ஸ் கேமராவோட க்ரூஸ் கண்ட்ரோல் ஆப்ஷன் வந்துடும்னா. ஸோ ஆட்டோமேட்டிக்காக இருந்தாலும் உங்களுக்கு 18 வரையுமே தாராளமாக மைலேஜ் கிளைம் பண்ணிக்கலாங்கண்ணா டீசலில். ஸோ பர்ஃபார்மன்ஸும் சொல்லவே வேண்டாங்க, டஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அல்டிமேட்டாக இருக்கும். பாடியிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. டயர் பாயிண்ட்டு ஆல்மோஸ்ட் எல்லா டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு உங்களுக்கு ஒரு 80 to 90% பட்டனே இருக்குங்கண்ணா. வண்டி எடுத்தால் எந்த ஒரு மேஜர் ஒர்க்கும் பார்க்க வேணா, ஜஸ்ட் ஒரு வாட்டர் வாஷ் பண்ணி நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணுற கண்டிஷன் தான் வண்டி கொண்டு வந்துருக்கு.
சூப்பர்ண்ணா. டஸ்டர் டீசல் வண்டி ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
ஆனால் இது 2016 மாடல் சிங்கிள் ஓனர், அது டாப் எண்ட் மாடல்னா. இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் 4,95,000 கோட் பண்ணுறோம். நீங்கள் மார்க்கெட்டில் எங்கே வேணாலும் கம்பேர் பண்ணி பாருங்கள், 5.5 5.75 வரையும் போயிட்டு இருக்கோம். 4.95 தானே நம்ம கோட் பண்ணுறோம். இதுவும் ஃபிக்ஸட் கிடையாது, ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
லோன் எவ்வளோ பண்ணலாண்ணா?
ஆனால் இந்த வண்டிக்கு ஒரு 50,000 டவுன் பேமெண்ட் இருந்தால் ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருக்கும் பட்சத்தில் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
ஓகே.
நெக்ஸ்ட் நம்ம ஜெயம் கார்ஸில் ஒரு தரமான நிசான் மைக்ரா தானே கொண்டு வந்திருக்கிறோம். இது 2018க்கு 19 ரிஜிஸ்ட்ரேஷன் தான், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி 89,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குண்ணா. ஸோ பெட்ரோலில் எக்ஸல் வேரியண்ட்டுங்கண்ணா. பாடியில ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டி வந்து ஒரு மிட் வேரியன்ட் வண்டி இருந்தனால power window, power steering, AC வந்துடும்னா. சிங்கிள் ஏர் பேக் மட்டும் வந்துடும், டிரைவருக்கு மட்டும் ஏர் பேக் வந்துடும். So power window, power steering, AC மற்றபடி வந்துடும்னா. டஸ்கின் செட் எக்ஸ்ட்ரா இன்பில் பண்ணியிருக்காங்க ரிவர்ஸ் கேமராவோட. ஸோ பாடியிலேருந்து ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். 4 டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு 80% பட்டன் இருக்குண்ணா. பிரிட்ஜ்ஸ்டோன் டயர் தான் போட்டிருக்காங்க.
நீட்டாக ப்ரைஸ் சொல்லணும்.
அந்த நிசான் மைக்ரா 2018க்கு 19 ரிஜிஸ்ட்ரேஷன் தான், செகண்ட் ஓனரில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் 3,45,000 ரூபா கோட் பண்ணுறோன்னா ஃபிக்ஸட் கிடையாது, ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் கோட் பண்ணியிருப்போம். ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் அதுலேருந்து நெகோஷியல் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. இந்த வண்டிக்கு ஒரு 30,000 டவுன் பேமெண்ட் இருந்தால் போதும். ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருக்கும் பட்சத்தில் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. அப்புறம் நெக்ஸ்ட் நம்ம ஜெயம் கார்ஸில் ஒரு தரமான குவிட்டுங்க, கிளாம்பர் எடிஷன் தான் கொண்டு வந்திருக்குண்ணா. இது 2021 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி 1,12,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குண்ணா. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. ஸோ ஒரு கிளாம்பர் 1000 சிசினா டாப் எண்ட் வேரியண்ட்டுங்கண்ணா. ஸோ 4 power window, power steering, AC வந்துரும்ண்ணா. Dual air bag வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், டச்ஸ்கிரீன் செட் வந்துரும்ண்ணா, கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துரும்ண்ணா. ஸோ சீட் கவர்லாம் நல்லா பிராண்டடாக போட்டிருக்காங்க. Cut mat, floor mat, noodles mat எல்லாமே எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. ஸோ வண்டி எடுத்தால் எந்த ஒரு மேஜர் ஒர்க்கும் கிடையாதுன்னா வண்டி எடுத்தால் ஜஸ்ட் நீங்கள் அப்படியே ரன் பண்ணிக்கலாம். ஸோ குவிட்டில் அதுவும் லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் தான், திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் வந்துருக்குங்க. பாடி லைன் ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். ஒரு 1000 சிசியில் மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான குவிட் வேணுன்றவங்க தாராளமாக இந்த வண்டியை ட்ரை பண்ணலாங்கண்ணா.
சூப்பர்ண்ணா. கலரு செம்மையாக இருக்குண்ணா. ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
நான் இது 2021 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குன்னா இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் 3,90,000 கோட் பண்ணுறோன்னா ஃபிக்ஸட் கிடையாது, ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
லோன் எவ்வளோ பண்ணணும்?
நான் இந்த வண்டிக்கு ஒரு 30,000 டவுன் பேமெண்ட் இருந்தால் போதும். ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருக்கும் பட்சத்தில் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. ப்ரோ, நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த ஒரு வேகனார் தான் நான் கொண்டு வந்திருக்கிறோம். இது 2015 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. விஎக்ஸ்ஐ ஆப்ஷனல் வேரியண்ட்டுங்கண்ணா. ஸோ வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பாடி லைனும் சரி, இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே வந்து நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணி வச்சிருப்பாங்க. நிறைய பேர் நம்மக்கிட்ட வந்து வேகனார் அவைலபிளாக இருக்கான்னு கேட்டிருப்பாங்க. ஸோ வேகனார் வேணுன்றவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்க. இது வண்டி 1,35,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குங்க. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா power window, power steering, AC வந்துடும். கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும்.
நீட்டாக இருக்குங்க.
சீட் கவர்லாம் ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ பாடியிலும் சரி, under parts, suspension, clutch, AC எல்லாமே பர்ஃபெக்ட் கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணியிருப்பாங்கண்ணா. மேஜர் ஒர்க் எதுவுமே கிடையாதுங்க. பாடி லைன்லேயும் அதே மாதிரி டென்ட், ஸ்க்ராச்சஸ் அந்த மாதிரி எதுவும் இருக்காது. எடுத்தால் நீங்கள் அப்படியே ஜஸ்ட் ரன் பண்ணுற கண்டிஷனில் தான் இருக்கும்.
சில்வர் கலர் நீட்டாக இருக்குண்ணா. ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
நான் 2015 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் 3,49,000 கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் கிடையாதுன்னா ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
லோன் எவ்வளோ பண்ணணும்?
நான் இந்த வண்டிக்கு ஒரு 50,000 டவுன் பேமெண்ட் இருந்தால் ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருக்கும் பட்சத்தில் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்க. அப்புறம் நெக்ஸ்ட் நம்ம ஜெயம் கார்ஸில் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு ஆல்டோ 800 தான் கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ 2013 மாடலுங்க, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி 52,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குன்னா ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குங்கண்ணா. ஸோ வண்டியோட பாடி லைன்லாம் ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும், மெயின்டைன் பண்ணியிருக்காங்கன்னா. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா power window, power steering, AC வந்துடும். ஜேவிசி மியூசிக் எக்ஸ்ட்ரா இன்பில் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக அதுவும் பாடியெலாம் ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக தெளிவாக ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு 800 வேணுன்றவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கண்ணா. வண்டி ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். வெறும் 52,000 தான் ஓடி இருக்குது. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாமல் க்ளீனாக இருக்குங்கண்ணா வண்டி.
சூப்பர்ண்ணா. ஆல்டோ 800 ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
ஆனால் 2013 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குன்னா இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் 2,39,000 கோட் பண்ணுறோன்னா ஃபிக்ஸட் கிடையாது, ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
லோன் எவ்வளோ பண்ணணும்?
நான் இந்த வண்டிக்கு ஒரு 1.5 to 2 லட்சம் ரூபா வரைக்கும் லோக்கல் ஃபைனான்ஸ் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்க.
ஓகே.
இயான்னா எரா ப்ளஸ் வேரியன்ட்டு, 2012 மாடல், செகண்ட் ஓனர்னா. ஸோ 82,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். ஸோ ஒயிட் கலரில் வண்டி ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ பாடியிலாம் பாருங்க, பக்கா தெளிவாக வச்சுருக்காங்கண்ணா. ஸோ வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துருங்கண்ணா, பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துரும்ண்ணா. சீட் கவர்லாம் நல்லா பிராண்டடாக போட்டிருக்காங்க. Cut mat, floor mat, noodles mat extra எல்லாமே இன்பில்ட் பண்ணியிருக்காங்கண்ணா.
நீட்டாக இருக்கும்.
ஸோ ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு ஹேஷ்பேக் வேணும், ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வந்து எந்த ஒரு மெயின்டெனன்ஸும் கம்மியாக ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக ஒரு 2 lakhs பட்ஜெட்டில் வண்டி வேணுன்றவங்க தாராளமாக இந்த இயானை வந்து நம்ம ட்ரை பண்ணிக்கலாங்கண்ணா.
ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
2012 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி எடுத்தால் எந்த ஒரு சின்ன ஒர்க்கு கூட பார்க்க வேண்டாம், அப்படியே எடுத்து ரன் பண்ணுற கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் 2,15,000 கோட் பண்ணுறேன். ஃபிக்ஸட் கிடையாதுன்னா இது வந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
இயானுக்கு லோன் பண்ணலாங்களா?
நான் இந்த வண்டிக்கு நம்ம திருப்பூர் சரௌண்டிங் இருக்கிறவங்களுக்கு ஒரு 1.25 to 1.5 லட்சம் வரைக்கும் லோக்கல் ஃபைனான்ஸ் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
ஓகே.
அப்புறம் நெக்ஸ்ட் நம்ம ஜெயம் கார்ஸில் ஒரு தரமான ரெனால்ட் டஸ்டர் தான் கொண்டு வந்துருக்கிறோம். 85 PSங்க. இது 2014க்கு 15 ரிஜிஸ்ட்ரேஷன், சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. வண்டி டென்ட் ஸ்க்ராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாமல் நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 85 PSல ஒரு ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் தாங்கண்ணா. டியூல் ஏர் பேக் வந்துடும், ABS வந்துடும், கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும்ண்ணா. Power window, power steering, AC எல்லாமே வந்துடும். Noodles mat, cut mat, floor mat, seat cover எல்லாமே எக்ஸ்ட்ரா இன்பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு நல்ல மைலேஜ் கொடுக்குற ஒரு டஸ்டர் வேணும் அப்படின்னா தாராளமாக இந்த வண்டியை ட்ரை பண்ணலாம். ஒரு 85 PSல இருக்குங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 18லேருந்து 22 வரையுமே தாராளமாக மைலேஜ் கிளைம் பண்ணிக்கலாங்க. ஸோ நாலு டயரும் பார்த்தீங்கன்னா ஈவன் ஒரு 90% பட்டன் இருக்குது. வண்டியில் ஒரு சின்ன டென்ட் ஸ்க்ராச்சஸ் கூட கிடையாதுங்க. வண்டி எடுத்தால் ஜஸ்ட் அப்படியே ரன் பண்ணுற கண்டிஷனில் தான் வண்டி கொண்டு வந்திருக்கிறோம்.
சூப்பர்ண்ணா. டஸ்ட்டு ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
2014க்கு 15 ரிஜிஸ்ட்ரேஷன் தான். இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் 4,49,000 கோட் பண்ணுறேன். ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லைனா ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியல் ஆப்ஷன் பண்ணிக்கலாங்கண்ணா.
லோன் எவ்வளோ பண்ணலாம்?
இந்த வண்டிக்கு ஒரு 50,000 to 70,000 down payment இருந்தால் ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருக்க பட்சத்தில் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. ஜெயம் கார்ஸில் ஒரு ஸ்விஃப்ட் டிசைர் VXI optional variant தான் கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ 2016 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வெறும் 38,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. நான் அப்படியே இன்டீரியர் லைவாக பார்த்துருங்கண்ணா. ஸோ வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா டியூல் ஏர் பேக் வந்துடும்னா, ABS வந்துடும், கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும்னா, ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோலோட. ஸோ டியூல் ஏர் பேக் வந்துடும், power window, power steering, AC எல்லாமே வந்துடும்னா. சீட் கவர்லாம் நல்லா பிராண்டடாக போட்டிருப்பாங்க. இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் 4,99,000 கோட் பண்ணுறேன். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியல் ஆப்ஷன் பண்ணிக்கலாங்க. ஆனால் ஒரு 50,000 டவுன் பேமெண்ட் இருந்தால் போதும். ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருக்கும் பட்சத்தில் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்க.
ஓகே மக்களே, நம்மளோட ஜெயம் கார்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியுமே பார்த்தாச்சுங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே ரொம்ப க்ளீனாக இருக்குங்க. நீங்கள் வந்தீங்கன்னா அழகாக ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாம். நம்ம மெக்கானிக் செக் பண்ணி எடுத்துக்கலாம் இல்லைங்க?
தாராளமாங்கண்ணா, மெக்கானிக் கூப்பிட்டு செக் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாங்க.
அது மூலமாக தான் முதலே சொன்ன மாதிரி ஆல் ஓவர் தமிழ் லோன் பண்ணி கொடுக்குறாங்க.
ஆமாங்கண்ணா, சிபில் நல்லா இருக்கும் பட்சத்தில் ஆல் ஓவர் தமிழ்நாடு நமக்கு 2014க்கு மேடலுக்கு இருக்கிற மாடல் எல்லாத்துக்கும் நம்ம பண்ணி கொடுத்துடலாங்க. ஸோ லோ மாடலுக்கு சிபில் ஏதாவது டிஃபால்ட் இருக்கிறவங்களுக்கு நம்ம லோக்கல் ஃபைனான்ஸ் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்க.
ஓகே மக்களே, Jayam Cars Branch 1 Branch 2லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட வண்டி காத்திருக்குங்க. நேராக கிளம்புவாங்க, மெக்கானிக் கூட செக் பண்ணிக்கங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா அழகாக நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஆல் ஓவர் தமிழ் லோன் பண்ணி கொடுக்குறாங்க, லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணி தராங்க. மிஸ் பண்ணிடுறாங்க. டிஸ்பிளே கொடுத்த நம்பர் கால் பண்ணுங்க, நேராக கிளம்புவாங்க. உங்களுக்கு பிடிச்ச கார் புக் பண்ணிக்க. நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம்ண்ணா.